இப்போ நம்ம வீட்டில் கல்யாணம் நடக்கணும் இப்படிலாம் சொல்லுவாங்க. கல்யாணத்தை பண்ணிப்பாரு, ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான காரியம் அப்படின்னு சொல்லிட்டு. யூத முறை திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும்ல, எப்படியா இருக்கும் அங்க நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நான் உங்களுக்கு யூத முறை திருமணத்தை சொல்லித்தரேன். அதுல எண்டில் கடைசியில வந்துட்டு அதோட ஆவிக்குரிய முக்கியமான அர்த்தத்தை சொல்றேன். நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நான் சொல்றதை கவனமா கவனிங்க. இப்போ வந்துட்டு நம்ம போய் பொண்ணு பார்க்க போறோம். நம்ம வீட்டில் பையன் இருக்கான், பொண்ணு பார்க்க போறோம், பொண்ணை பார்க்குறோம், பொண்ணுக்கு பிடிச்சிருக்குது, பொண்ணை பிடிச்சிருக்குது அப்படின்னு உடனே நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம், ஒரு என்கேஜ்மெண்ட், அடுத்து வந்து எல்லாரையும் கூப்பிட்டு தடபுடலா நல்ல ஒரு கல்யாணம் நடத்தி ரொம்ப சந்தோஷமான எக்ஸ்பீரியன்ஸாக நம்மளுக்கு போயிட்டு இருக்கும். இப்போ யூத முறை எப்படி தெரியுமா இருக்கும்? இதே மாதிரி பொண்ணு பார்க்குறாங்க, பொண்ணு பிடிச்சிருச்சு அப்படின்னு உடனே இங்கே வந்துட்டு நம்ம ஊர்லலாம் வந்துட்டு மணமகன் வீட்டார், மாப்பிள்ளை வீட்டார் வந்துட்டு டௌரியெல்லாம் கேட்குறாங்கல்ல. பைபிள் படி முதல்ல டௌரியே கேட்கக்கூடாது. பைபிள் என்ன தெரியுமா சொல்லுது? யூத முறையோட திருமணத்துல மாப்பிள்ளை பையன் தான், மணமகன் வீட்டார் தான் மணப்பெண்ணுக்கு கொடுக்கணுமா. கொடுத்து அதை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா கட்டுபா அப்படின்னு எபிரேய வார்த்தையில கட்டுபான்னு சொல்லுவாங்க. அதாவது பிரைட் பிரைஸ் அப்படின்னு அதோட அர்த்தம். அது ஒரு உடன்படிக்கை, அது ஒரு அக்ரிமெண்டா, என்னென்ன செய்ய போறோம்னு சொல்லி ரிட்டர்ன்ல ஒரு பாண்ட் பத்திரத்துல நம்ம எழுதுற மாதிரி பாண்ட் பேப்பர்ல அழகா எழுதி ரெண்டு வீட்டுக்காரங்களும் சைன் பண்ணி ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டுருவாங்க. இந்த கட்டுப்பா முடிஞ்ச உடனே இந்த பையன் நேரா போயிட்டு தன்னோட வீட்டில் தன்னோட யாரோட உதவியும் இல்லாமல் தான் வீட்டில் தான் வாழ போறதுக்கு ஒரு ரூம் ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு பேர் கூஃபா. கூஃபா அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்கிற தாங்க ரெண்டு பேரும் தானும் தன் மனைவியும் வாழ போறதுக்கு அறைக்கு தன் பெற்றோரோ தன்னுடைய சகோதர சகோதரி உதவி இல்லாமல் இவரே எல்லாம் தயார் பண்ணணும், ஆயத்தப்படுத்தணும், ப்ரிப்பேர் பண்ணணும். இதுக்கு வந்து கூஃபா. இந்த கூஃபா ஃபார்மாலிட்டி முடிச்சிட்டாரு அப்படின்னா அவங்க அப்பாட்ட போய் சொல்லணும், நான் வந்துட்டு கூஃபா ஃபார்மாலிட்டி முடிச்சிட்டேன், இப்போ I am ready to wedding அப்படின்னு அவர் சொல்லணும். அப்போ மணமகனோட அப்பா ஒரு டேட் குறிப்பாரு. நம்மளே மாதிரி இன்விடேஷன் அடிச்சு நிறைய பேரை கூப்பிட்டு இப்படிலாம் செய்யறவங்க முறமை இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே அவங்க அப்பா சொல்லுவாரு, இன்னைக்கு வெட்டிங்டா அப்படிம்பாரு. உடனே இவரு அப்படி கேள்விப்பட்ட உடனே இவர் என்ன பண்ணணும், நேராக போயிட்டு பொண்ணை போயிட்டு தூக்கிட்டு வரணும். ஃபாரியான் அப்படிங்கிற ஒரு பல்லாக்கு, நம்மளுக்கு புரியும்னா பல்லாக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி ஃபாரியான் அப்படிம்பாங்க. அந்த பல்லாக்குல இவர் என்ன பண்ணுவாரு, இவர் ரெடி பண்ண ரூமுக்கு வெளியே இவர் நின்னுப்பாரு. இவர் ஃப்ரெண்ட்ஸ்ட சொல்லுவாரு, நீங்க போய் பொண்ணை தூக்கிட்டு வாங்க என் சார்பில் அப்படின்னு. அவங்க அந்த ஃபாரியான்ங்கிற பல்லாக்கை தூக்கிட்டு போய் பொண்ணை அங்கிருந்து அலாக்கா தூக்கிட்டுங்க ஒரு வீட்டுல கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. இந்த கல்யாண வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த வீட்டோட கதவு எல்லாத்தையும் பூட்டிடுவாங்க. வெளியால் யாருக்கும் அலோடு இல்லை. அங்க நடக்கிற எல்லா சம்பிரதாயங்கள், திருமண முறைகள் எல்லாம் அந்த குடும்பத்தார் மட்டும்தான் செய்வாங்க. இப்போ இதோட ஆவிக்குரிய, இதுதான் யூத திருமணம். இப்போ இதோட ஆவிக்குரிய அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நம்மளுடைய மணமகன் யாரு? இயேசு கிறிஸ்து. நம்ம தான் மணவாட்டி சபை. இவர் இப்போ போயிட்டு நம்மளுக்காக கூஃபா எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுக்காக ஒன்ன ஆயத்தம் பண்ணிட்டு நான் திரும்பி வர்றேன் அப்படின்னு இருக்காரு. அதான் ஃபாரியான், அந்த பல்லக்கு. அதான் வந்துட்டு என்ன அப்படின்னா ராப்சர், ரகசிய வருகை. அந்த வருகையில வந்தாச்சு அப்படின்னா நம்ம அதுல ரெடியா போயிட்டோம் அப்படின்னா, ஏன்னா பொன் வீட்டுக்கு தெரியவே தெரியாது இந்த கூஃபா எப்போ நடக்கும், எப்போ வந்துட்டு இது பண்ணுவாருன்னு பிதா தான் அதை தீர்மானிப்பார். யாரு? மணமகனோட அப்பா இயேசு கிறிஸ்து தன்னுடைய குமாரன்னு பிதா சொல்றாரு. பிதா தான் தீர்மானிப்பாரு எப்போ இவர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எதுக்கு தெரியுமா ரெடியா இருக்கணும்? ஃபாரியா நம்மளுக்குரிய அந்த ராப்சர் எப்போ வரும், இதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். ரெடியா இருந்தா மணமகனோட சேர்ந்து அந்த கொண்டாட்டத்துல பங்கெடுத்து அவரோடு கூட காலங்காலமா வாழ முடியும். மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதே மாதிரி மோசமான எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லை. இதுதான் இந்த யூத திருமணத்துல கூட இதை தான் மீன் பண்ணி அவங்க நடத்துறாங்க. இதை நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க. இது உங்களை ஆசீர்வதிக்கும். God bless you.